நம்மளுடைய அருணகிரிநாதர் நமக்கு எல்லாருக்குமே தெரியும். முருகன்னாவே அந்த திருப்புகழ் தான் நமக்கு ரொம்ப காதுல இனிமையாக ஒலிக்கக்கூடியது. அந்த திருப்புகழை பாடிய அருணகிரிநாதர் என்ன பண்றாரு, திருப்போரூர் முருகப்பெருமானை தரிசனம் பண்ணிட்டு அங்க நைட்டு தங்கிட்டு மறுநாள் திருத்தணி முருகனை போய் பார்க்கணும்னு சொல்லி தூங்குறாரு. அவர் கனவுல வந்து வள்ளக்கோட்டதனி மறந்தனையோ அப்படின்னு சொல்லி கனவுல வந்து அந்த முருகன் கேட்கிறாரு. உடனே திடுக்கிட்டு எழுந்திருக்கிறாரு. இது எங்க இருக்குன்னு பார்த்துட்டு இந்த வல்லக்கோட்டை முருகனை போய் தரிசனம் பண்ணிட்டு அங்க ஏழு திருப்புகழ் பாடல்களை அங்க பாடுறாரு. அப்படிங்கிறதான் இந்த ஆலயத்தினுள்ள வரலாறு. இந்த வல்லக்கோட்டை அப்படிங்கிற ஒரு அசுரன் வாழ்ந்து வந்தான். அவனை வதம் செய்வதற்கு இந்த முருகப்பெருமான் அவனை வதம் செய்து அவருக்கு ஒரு வரத்தை கொடுக்கிறார். அவருடைய பேர்லேயே இந்த வல்லன்கோட்டை அப்படிங்கிற ஊர் திகழ வேண்டும் அப்படின்னு சொல்லி அந்த வல்லக்கோட்டை அப்படிங்கிறது நாளடைவில் மருவி வந்துருச்சு. அதனால இதுல இருந்து நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது என்ன அப்படின்னா, நம்ம முருகனை பற்றி கொண்டால் நம்ம வாழ்க்கையில எல்லா விதமான செல்வங்களும் நமக்கு திரும்ப கிடைக்கும் அப்படிங்கிறதுதான். அப்படிப்பட்ட அந்த வல்லக்கோட்டை முருகனை நம்ம தரிசனம் பண்ணணும். நம்ம வாழ்க்கையில எதையெல்லாம் இழந்துட்டோம் அப்படின்னு வருத்தப்படுறோமோ நீங்க கவலைப்படாதீங்க. ஒரு ஏழு வெள்ளிக்கிழமை விரதம் இருந்து முருகப்பெருமானை போய் தரிசனம் பண்ணுங்க. கண்டிப்பா அந்த முருகப்பெருமானுடைய பேரருள் பெருங்கருணை உங்களுக்கு கிடைக்கும். ஏழடி உயரத்தில் ஜெகஜாண்டிகா வள்ளி தெய்வானை சமேதராக இங்க முருகப்பெருமான் காட்சி கொடுக்கிறார் நமக்கு அபயம் அளித்த திருக்கோலத்துல. அதனால கண்டிப்பா உங்களுக்கும் அந்த முருகப்பெருமானுடைய அனுகிரகம் கிடைக்கும். கண்டிப்பா முருகன் திருப்பாதங்களை பற்றி எல்லாருக்கும் எல்லாமும் நிறைவாக கிடைக்க வேண்டும்னு பிரார்த்தனை பண்ணிக்குவோம்.